அந்த 21வது வார்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மழை பெஞ்சால் தண்ணிலாம் கட்டக்கூடிய ஒரு பகுதி, அந்த தண்ணியில் பாதிக்கப்படக்கூடிய ஒரு பகுதியாக இருக்குது. இத்தனைக்கும் அது சிஎம்டி அப்ரூவல் உள்ள ஒரு பகுதி, அரசு அங்கீகாரப்பட்ட வீட்டு மனைகள் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த பகுதியில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இனிமே இந்த பகுதியில் கால்வாய் நீரை விடக்கூடாது அப்படின்னு சொல்லி, அப்போ இதை சட்டப்படியாக அவங்க செஞ்சு காட்டிட்டாங்க போது மக்களுடைய செல்வாக்கு இன்னும் அவங்களுக்கு அதிகமாகுது. இதையெல்லாம் பொறுத்து கொள்ள முடியாத நாடார்கள் வந்து அவங்க திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரியிலேருந்து பழக்கிறதுக்காக இங்கே வந்திருக்காங்க. இங்கே வந்து இவங்க அரசியல் பண்ணுறாங்க. ஏற்கனவே ஆவடி தொகுதியில் பார்த்தீங்கன்னா நான் தீக்குளிச்சிருவேன்னு சொல்லி ஒரு தீக்குளிக்கிற போராட்டத்தெல்லாம் முன்னெடுத்து ஒரு பெரிய பரபரப்பாகுது. பல்வேறு பத்திரிகைகளை, ஊடகங்களை இது செய்தியாக வந்திருக்கு. இதுவரை ஒரு CSR கூட போடலை அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய மன அழுத்தத்திற்கு அவர்கள் ஆளாகி இருக்கிறார்கள். இதில் பொதுவாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, திமுக கவுன்சிலர்கள், திமுகவுடைய ஆதரவு பெற்ற குண்டர்கள், இவர்கள் எந்த தவறு செஞ்சாலும் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்களா? ஊர் விட்டு ஊர் வந்து அரசியல் பண்றாங்கன்னு சொல்றதுங்கிறதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியுமா? இப்போ நாடார் சமுதாயத்தை சேர்ந்த ஒருவர் நகரமன்ற உறுப்பினராக இருக்கிறார். ஆந்திராவிலிருந்து வந்து Karunanidhi யா இருக்கட்டும், அவரது மகன் ஸ்டாலின் ஐயாவா இருக்கட்டும், அவரது மகன் udhayanithi ஸ்டாலினா இருக்கட்டும், இப்படி எல்லாருமே அடுத்தது இன்பநிதி, இப்படி எல்லாருமே அரசியலில் கோல வச்சிருந்தோம்.
தமிழகத்தில் இப்போ கடந்த 2 தினங்களுக்கு முன்னதாக திருவள்ளூர் மாவட்டத்தில் அதிமுக நகரமன்ற தலைவர் மீது தாக்குதல் என்ன காரணமாக இருக்கும் சார்?
நகரமன்ற உறுப்பினர் அனிதா அழகேசன் என்பவர் வந்து நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்தவர், தென் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். அவர் அவரது கணவர் அவங்களாம் மளிகை கடை, ரியல் எஸ்டேட்னு தொழில் பண்ணி அந்த பகுதி மக்களுக்கு சமூக சேவைங்கிற அடிப்படையில் அதிமுக இணைந்து அந்த பகுதியுடைய 21வது வார்டு கவுன்சிலராக மக்களால் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அதில் அந்த 21வது வார்டுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மழை பெஞ்சால் தண்ணிலாம் கட்டக்கூடிய ஒரு பகுதி, அந்த தண்ணியில் பாதிக்கப்படக்கூடிய ஒரு பகுதியாக இருக்குது. இத்தனைக்கும் அது சிஎம்டி அப்ரூவல் உள்ள ஒரு பகுதி, அரசு அங்கீகாரப்பட்ட வீட்டு மனைகள் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த பகுதியில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, கழிவு நீர் இருக்கு இல்லையா, அந்த திருநின்றவூர் நகராட்சியில் பல்வேறு இடங்களில் இருக்கக்கூடிய கழிவு நீரை கொண்டு வந்து அந்த பகுதியில் வந்து காவாயில் விடுறாங்க. அப்படி விடும்போது என்ன ஆகுதுன்னா, ஏற்கனவே மழை பெஞ்சு அந்த தண்ணி கட்டி கிடக்கு, அதில் இந்த காவா தண்ணி எல்லாம் கலக்கும் போது நிலத்தடி நீர் வந்து மிக மோசமான அளவில் பாதிக்கப்படுது. குடிநீராக இருக்கக்கூடிய நிலத்தடி நீரில் இந்த மாதிரி கழிவு நீரில் கொண்டு விடுறது தப்பு அப்படின்னு சொல்லி அவர் வந்து நகர மன்றத்தில் அவங்க மனைவி வந்து கவுன்சிலராக இருக்கிறதுனால விடக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து அதுக்கப்புறம் சின்ன சின்ன பிரச்சனையாக மாறி இவங்க அந்த காவா தண்ணி விடுறதும், இவங்க வந்து பொதுமக்களுக்காக அவங்களை எதிர்த்து போராடுறதும் இந்த மாதிரியானது நடந்துக்கிட்டே இருக்கு. ஒரு கட்டத்தில் வந்து இந்த மாதிரி தண்ணி விடக்கூடாதுன்னு சொல்லி நீதிமன்றத்தை அணுகி ஸ்டே வாங்கிடுறாங்க. இனிமே இந்த பகுதியில் கால்வாய் நீரை விடக்கூடாது அப்படின்னு சொல்லி. அப்போ இதை சட்டப்படியாக அவங்க செஞ்சு காட்டிட்டாங்க போது மக்களுடைய செல்வாக்கு இன்னும் அவங்களுக்கு அதிகமாகுது. இதையெல்லாம் பொறுத்து கொள்ள முடியாத, ரெண்டாவது அவங்களுக்கு ஒரு என்ன மனப்பான்மை அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாடார்கள் வந்து அவங்க திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரியிலேருந்து பழக்கிறதுக்காக இங்கே வந்திருக்காங்க. இங்கே வந்து இவங்க அரசியல் பண்றாங்க. ஏற்கனவே ஆவடி தொகுதியில் பார்த்தீங்கன்னா நாடார் சமுதாயத்தை சேர்ந்த பாண்டியராஜன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார், அமைச்சராக இருந்தார் அதிமுக காலத்தில். இப்போ இந்த அதிமுக கவுன்சிலரும் மக்கள்கிட்ட மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கிறதுனால நாளைக்கு இவங்க வந்து ஒரு நகரமன்ற தலைவராக ஆயிடுவாங்களோ, இல்லை ஒரு மிகப்பெரிய அரசியல் சக்தியாக மாறிடுவாங்களோ அப்படிங்கிற அடிப்படையில் திமுகவை செய்த சில ரவுடிகள், கவுன்சிலர்கள், அதாவது கவுன்சிலர்கள் வந்து ரவுடிகளை இறக்கி மறுபடியும் தண்ணி விடுறதுக்கான முயற்சிகளை பண்றாங்க. அதாவது ஒரு 15 நாளைக்கு முன்னாடி அப்பவும் இதே மாதிரி கையை பிரச்சனை ஆகுது. அந்த கவுன்சிலர் அனிதா அழகேசன் அந்த அக்கா வந்து என்ன பண்றாங்க, நீங்க இதை தண்ணி விட்டீங்கன்னா நான் தீ குளிச்சிருவேன்னு சொல்லி ஒரு தீ குளிக்கிற போராட்டத்தெல்லாம் முன்னெடுத்து ஒரு பெரிய பரபரப்பாகுது. பல்வேறு பத்திரிகைகளை, ஊடகங்களை இது செய்தியா வந்திருக்கு. அப்போ அவங்க அதை இத்தனைக்கும் கோர்ட்டு ஆர்டர் இருக்கு, கோர்ட்டு ஸ்டே இருக்கு, அதையும் மீறி, அதாவது சட்டப்படி நடக்க வேண்டியது கவுன்சிலருடைய வேலை, சட்டப்படி நடக்க வேண்டியது மக்களுடைய வேலை. நாட்டில் வந்து சட்டத்தை வச்சு தான் ஒட்டுமொத்த அரசியல் இயந்திரமும் இயங்குது. கோர்ட்டில் ஸ்டே கொடுக்கப்பட்ட ஒரு விஷயத்தை அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளான திமுகவுடைய கவுன்சிலர்களும் அவருடைய ஆதரவாளர்கள் சொல்லக்கூடிய குண்டர்களும் சேர்ந்தே மீறுறதுங்கிறது வந்து ரொம்ப ஒரு மோசமான ஒரு மனநிலையில் இருக்கு. அதன் பிறகு என்ன நடக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, மறுபடியும் 15 நாள் கழிச்சு அவங்க வந்து திட்டமிட்டு குண்டர்கள் எல்லாம் கூட்டிட்டு வந்து இந்த மாதிரி நம்ம மறுபடியும் கால்வாயில தண்ணி விடுவோம், அவங்க வருவாங்க, அவங்கள அடிக்கணும் அப்படிங்கிற திட்டமிடுதல் காரணமாக அவங்கள கவுன்சிலர் அவர்களே அடிக்கிறார்கள். ஒரு 20க்கும் மேற்பட்ட ரவுடிகள் எல்லாம் சேர்ந்து அடிக்காங்க. அவர் அழகேசனையும் கடுமையாக தாக்கிடுறாங்க. தாக்கி ஒரு மிகப்பெரிய கைகலப்பாகுது. இதுவும் பத்திரிகைகளை, செய்திகளை, ஊடகங்கள்ல வருது. இதன் பிறகு அவர் மருத்துவத்துக்காக திருவள்ளூர் அரசு மருத்துவமனையில் போய் அவங்க அவர் மனைவி எல்லாம் இருக்காங்க. இப்போ பொதுவாக நம்ம ஒரு விபத்து நடந்தாலும் ஒரு அரசு மருத்துவமனைக்கு போகும்போது பாதிக்கப்பட்ட காவல் நிலையத்துக்கு தகவல் கொடுக்கறது வழக்கம். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதி, மக்களுக்காக போராடியவர், குறிப்பாக சட்டப்படி நீதிமன்றத்துடைய உத்தரவை மீறி செயல்படுறதை எதிர்த்து போராடியவர், சட்டத்துக்காக போராடியவர், அவரை போய் இவங்க தாங்கியிருக்காங்க. இவங்க அரசு மருத்துவமனையில் இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க கொடுத்த புகார்களுக்கு வந்து எதுவுமே நடவடிக்கை கிடையாது. புகார் நடவடிக்கை முதல்ல இவங்க கொடுக்காங்க, பாதிக்கப்பட்டவர்கள் கொடுக்காங்க, அதற்கு காவல்துறை நடவடிக்கை எடுக்கல. அதன் பிறகு அவர்கள் சார்ந்த சமுதாயமான நாடார் சமுதாய சங்கங்கள், திருநெல்வேலி நாடார் சங்க தலைவர் சாலமன்னன் அவர்கள் தலைமையில ஒரு கூட்டமா போய் ஒரு மனு கொடுக்காங்க. வியாபாரி சங்கம், கூட்டணி கட்சி தலைவர்கள், பாரதிய ஜனதா கூட்டணி கட்சி, நாடார் அமைப்புகள், வியாபார அமைப்புகள், இப்படி எல்லாரும் அதிமுகவை சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் எல்லாம் சேர்ந்து புகார் மனு கொடுத்து கூட இதுவரை ஒரு CSR கூட போடல அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய மன அழுத்தத்திற்கு அவர்கள் ஆளாகி இருக்கிறார்கள். இதுல பொதுவாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, குற்றம் நடந்தது உண்மை, ஊடகங்கள் செய்தி வந்திருக்கிறது உண்மை, இந்த மாதிரி அடிபட்டு தாக்குதலுக்குள்ளா இருக்கிறது உண்மை. அப்படி இருந்தும் ஏன் வந்து இவங்க நடவடிக்கை எடுக்கல? அப்போ ஆளுங்கின்ற திமுக கவுன்சிலர்கள், திமுகவுடைய ஆதரவு பெற்ற குண்டர்கள், இவர்கள் எந்த தவறு செஞ்சாலும் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்களா? சரி, அப்போ நம்ம மேலதிகாரிகளை போய் பார்ப்போம் அப்படிங்கிற அடிப்படையில் அசிஸ்டன்ட் கமிஷனர் அவரை போய் பார்க்குறாங்க, டிசி அவர்களை போய் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் ஆவடி கவுன்சிலரை கமிஷனரை பார்க்குறாங்க. ஆனால் இதுவரைக்கும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அப்போ தவறு செய்த நபர்கள் ஆட்சியாளர்களுக்கு வேண்டப்பட்டவராக இருந்தால், அவருடைய கட்சிக்காரர்களை சேர்ந்தவர்களாக இருந்தால் எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டீங்களாங்கிறது ஒரு கேள்வி. நாடார் சமுதாய மக்களுக்கு என்ன ஒரு கேள்வி வருதுன்னா, பாதிக்கப்பட்டவர்கள் நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி இருந்து பிழைக்கிறதுக்காக இங்கே வந்து ஒரு நகரமன்ற உறுப்பினராகி மக்களுக்கு சேவை செஞ்சிட்டு இருக்க ஒரு சூழல்ல அவர் மீது இப்படி கொலைவெறி தாக்குதல் நடத்துது, ஊர் விட்டு ஊர் வந்து அரசியல் பண்றாங்கன்னு சொல்றதுங்கிறதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியுமா? இப்போ நாடார் சமுதாயத்தை சேர்ந்த ஒருவர் நகரமன்ற உறுப்பினராக இருக்கிறார். ஆந்திராவிலிருந்து வந்து Karunanidhi யா இருக்கட்டும், அவரது மகன் ஸ்டாலின் ஐயாவா இருக்கட்டும், அவரது மகன் udhayanithi ஸ்டாலினா இருக்கட்டும், இப்படி எல்லாருமே அடுத்தது இன்பநிதி, இப்படி எல்லாருமே அரசியலில் கோல வச்சிருந்தோம். Tamilnadu டைய மிக பெரிய பதவியான முதலமைச்சர் பதவியை கைப்பற்றி இருக்கிறதும் அவங்க ஆட்சியில பச்சை தமிழரான நாடார்களுக்கே பாதுகாப்பு இல்லை. அப்போ வெளி மாநிலத்தை வந்து Tamilnadu ட்டில் ஆட்சி பண்றதுக்கு திமுகவுக்கு உரிமை இருக்கு. Tamilnadu ட்டில் உள்ள தமிழர்கள் இன்னொரு பகுதியில் ஒரு நகரமன்ற உறுப்பினராக கூட திமுகவில் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அப்புறம் எப்படி திமுக வந்து சமூக நீதி பேசுது? சமூக நீதி கட்சி திமுக எப்படி சொல்ல முடியும்? திமுகங்கிறது ஒரு சமூக அநீதி கட்சி அப்படிங்கிறத இந்த விஷயத்துல நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது அழகேசன் விஷயத்துல பார்த்தீங்கன்னா தொடர்ந்து போஸ்டர்கள் ஒட்டப்பட்டிருக்கிறது, கடுமையான நடவடிக்கை எடுக்குன்னு கேட்டிருக்கு. ஒரு விஷயமே இல்லை. அப்போ ஆளுங்கட்சிக்கு வேண்டப்பட்டவர்கள், ஆளுங்கட்சியுடைய அமைச்சருக்கு வேண்டப்பட்டவர்கள் என்றால் யார் வேணாலும் என்ன தப்பு வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிறது இந்த ஆட்சியில இப்போ நடைமுறையில் இருக்கக்கூடிய விஷயமா இருக்குது.
தொடர்ச்சியாக இங்கே நாடார் சங்கத்தின்றதுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பில்லாத சூழ்நிலை, அவங்க மீது தாக்குதல், இப்படி ஒரு செயல் வந்துட்டு இங்கே தொடர்ச்சியாக நடைபெற்று வந்துட்டு இருக்கா சார் இங்கே?
ஆமாம், இப்போ இது இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி செப்டம்பர் மாதம் 10ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சாமலாபுரம் பேரூராட்சி தலைவர் விநாயகா பழனிசாமி என்பவர் திமுகவை சேர்ந்த பேரூராட்சி தலைவர், திமுகவில் அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய பிரமுகர் அந்த பகுதியில். அவர் என்ன பண்றாருன்னா பல்வேறு லஞ்ச ஊழல்களை பண்றார், முறைகேடுகளை பண்றாரு. ரோடு போடுறதுல அரசுடைய அளவு கடைபிடிக்கல, கட்டடம் கட்டுறதுல தரம் கிடையாது. இந்த மாதிரியான பல்வேறு பொது விஷயங்கள்ல அவர் வந்து லஞ்சம் ஊழல் முறைகேடு செஞ்சிருக்கிறார். அவரை எதிர்த்து சமூக ஆர்வலர் அவர் வந்து பழனிசாமி, அவர் ஒரு நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர், கொங்கு நாடார். அவர் வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு பண்ண விதமாக இவர் இந்த மாதிரி தவறு பண்றாரு, அரசு முறைப்படி இத்தனை அடி இருக்கணும், இத்தனை அடி நீளம் இருக்கணும், இவ்வளோ அப்படின்னு அவர் விழிப்புணர்வு பண்ணும்போது இவர்களுடைய முறைகேடுகள் மக்கள் மன்றத்தில் பேசப்படுகிறது. அது இல்லாமல் அவர் பழனிசாமி அவர்கள் ஆட்சியாளர்களுக்கும் மாவட்ட ஆட்சியர், கோட்டாட்சியர், வட்டாட்சியர், முதல்வர், இப்படி பல்வேறுக்கு இந்த மாதிரி இந்த பகுதியில் இந்த பேரூராட்சியில் இந்த மாதிரி தவறுகள் நடக்குது, இதை வந்து சரி செஞ்சு கொடுங்க, சம்பந்தப்பட்ட தவறு செய்பவர்கள் மீது நடவடிக்கை எடுங்க, இந்த மாதிரியான ஒரு பொது விஷயத்திற்காக அவர் போராடுறார். அப்போ பேரூராட்சி தலைவர் அவருக்கு பல்வேறு நெருக்கடிகள் வருது. இவர் மறுபடியும் தேர்தல் என்ன கூட ஜெயிக்க முடியாத ஒரு சூழல் வருது. அப்படி இருக்கும்போது அவர் என்ன பண்றாரு, நமக்கு இடையூறாக இருக்கிற இந்த பழனிசாமியை நம்ம வந்து மிரட்டி பணி வைக்கலான்னு மிரட்டி பார்க்குறாரு. அவர் மிரட்டலுக்கு பணியலை. கையை விட்டு கெடுத்து அவர் விலைக்கு வாங்க முடியுமான்னு பார்க்குறாரு. அவர் ஒரு நேர்மையாளருங்கிறனால அதை வாங்கலை. அப்போ இவரை கொல்வதை தவிர வேறு வழி இல்லைன்னு சொல்லி அவருடைய சொந்த காரில், பேரூராட்சி தலைவருடைய சொந்த காரில் அவரே ஓட்டிட்டு வந்து படுகொலை செஞ்சுட்டாரு. அது குறிப்பாக என்ன சொல்றாங்கன்னா, அவர் முதல்ல அடிபட்டு சாவ கிடக்காரு. எந்த ஒரு ஈவு இரக்கமின்றி மனிதநேயமின்றி அவர் மேலே மறுபடியும் காரியத்தை கொண்டிருக்கிறாரு அப்படிங்கிறத அந்த பாதிக்கப்பட்டவங்க சொல்றாங்க. இதுல அதுக்கப்புறம் அவர் மேலே அவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. அவர் குற்றவாளியும் கைது செய்யப்பட்டிருக்காரு. ஆனால் கொலை குற்றவாளியான பேரூராட்சி தலைவரை திமுக காப்பாற்றும் விதமாக, திமுக அரசு காப்பாற்றும் விதமாக என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வரைக்கும் அவருடைய கட்சியுடைய பதவியை கட்சி பதவியிலிருந்து நீக்கலை. இப்போ பொதுவாக அரசியல் கட்சிகள் அதிமுகவாக இருக்கட்டும் இல்லை எந்த கட்சியாக இருக்கட்டும், அவங்க ஒரு தவறு செய்தால் உடனே சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை வந்து எங்களுடைய கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கிறோம், இவரை வந்து கட்சிக்காரங்க யாரும் கட்சி ரீதியாக தொடர்பு கொள்ளக்கூடாது அப்படின்னு ஒரு செய்தியை கொடுப்பாங்க. இது வந்து திமுகவிலையும் நடைமுறையில் இருந்தது தான். Karunanidhi ஐயா அவர்களுடைய அவருக்கு திமுக தலைவராக இருக்கும்போது இது நடைமுறையில் இருந்தது. அன்பழகன் பொதுச் செயலாளர் அவர்கள் அறிக்கை கொடுப்பாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்திருக்கோம். ஆனால் இவங்க இப்போதைய திமுக தலைவர் இதற்கான எந்தவித நடவடிக்கை எடுக்கவில்லை. சரி, திமுக தலைவர் முறையில் அவருடைய கட்சி தொண்டரை மீது நடவடிக்கை இல்லை. அவர் கொலைக்காரராக இருந்தாலும் அவருக்கு திமுகவுக்கு அவருடைய ஆதரவு தேவைங்கிற வகையில் இவர் நடவடிக்கை எடுக்கல. ஆனால் இதில் என்னென்னா, அரசு பதவியிலிருந்து நீக்கலை, பேரூராட்சி தலைவர் கொலைகாரர் உள்ள இருக்கிறாரு. அப்போ ஒரு முதலமைச்சராக பேரூராட்சி தலைவரை பதவி நீக்கம் செஞ்சிருக்கணும்ல, அதுவும் செய்யலை. இப்போ இவர் இப்போ இந்த இடத்துல நாடார் சமுதாயம் எப்படி வருதுன்னா, ஒரு சமூக ஆர்வலராக ஒரு நாடார் என்பதால் இவங்க மிக எளிதாக அடித்து கொலை செய்து விட்டார்கள். ஏன்னு கேட்டீங்கன்னா, நாடார் சமுதாயம் வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டில் இறங்கி போராடாத சமுதாயம். அவங்களுக்கு வந்து தொழில் தான் முக்கியம். காலையில் 5 மணிலிருந்து மாலை இரவு 11 மணி வரைக்கும் இரவு பகல் பாராம உழைத்து மக்களுக்கு உணவு அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்வதில் Tamilnadu டில் முக்கியமான சமுதாயமே நாடார் சமுதாயம் இருக்கு. அப்படிப்பட்ட சமுதாயம் ரோட்டில் இறங்கி போராட முன் வராது. நாடார்களை அடித்து கொலை செய்தால் யாரும் முளை கேள்வி கேட்க முடியாது அப்படிங்கிற மாதிரி இந்த நிகழ்வு நடந்திருக்கு. இதே அவர் வேற ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவராக இருந்தால் அவங்களுக்கு ஒரு பயம் வந்திருக்கும். ஒரு வேற சமுதாயம் வந்தால் அவர்கள் சமுதாய மக்கள் இந்த மாதிரி அடித்து கொலை செய்யப்பட்டிருந்தால் அந்த சமுதாயத்தை சேர்ந்த அரசியல் கட்சி தலைவர்கள், அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள், இப்படி பல்வேறு தரப்புல இருந்து அவங்களுக்கு ஒரு அழுத்தம் போயிருக்கும். குறிப்பா சாதி அமைப்புகள், சாதி கட்சி தலைவர்களுடைய அழுத்தம் மிகப்பெரிய அளவில் இருக்கும். முதலமைச்சருக்கே நெருக்கடி கொடுக்குற அளவுக்கு கூட்டணியில இருந்தாலும் நெருக்கடி கொடுத்துருப்பாங்க. ஆனா இங்க நாடார் சமுதாயத்தில் அப்படி கிடையாது. நாடார் சமுதாயத்தை சேர்ந்த அமைச்சர்கள் யாரும் தங்களை நாடாராக அவர்கள் சிந்திக்கிறது கிடையாது. நாடார்கள்ங்கிற காரணத்தால தான் இவங்களுக்கு அமைச்சர் ஆயிருக்குங்கிறதே அவங்களுக்கு தெரியாது. அவங்க முழுக்க முழுக்க நம்ம திமுகங்கிறதுனால தான் நமக்கு அமைச்சர் பதவி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி அவங்க திமுகவுடைய மனப்பான்மையில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நாடார் வாக்கு இலவசமாக கிடைத்து விடும், நாடார்கள் நமக்கு இலவசமாக வாக்களித்து விடுவார்கள். 2021 திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு முக்கியமான காரணமான ஒரு சமுதாயமாக நாடார் சமுதாயம் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் திமுக தான் ஜெயிச்சிருக்கு. திருநெல்வேலியாக இருக்கட்டும், கன்னியாகுமரியாக இருக்கட்டும், தென்காசியாக இருக்கட்டும், விருதுநகராக இருக்கட்டும், இந்த மாதிரி. அப்போ நாடார்கள் வாக்கு நமக்கு இலவசமாக கிடைச்சிருங்கிற அடிப்படையிலையும் நாடார்களுக்கு வந்து உணர்வு இல்லாதவர்கள் அப்படிங்கிற மாதிரி அரசியல்வாதிகள் நினைத்து கொண்டு பழனிசாமி அவர்கள் நாடார் என்ற ஒரே காரணத்திற்காக யாரும் கேள்வி கேட்க மாட்டார்கள் சொல்லி படுகொலை செய்யப்பட்டிருக்கார். இது 10 நாளைக்கு முன்னாடி உள்ள நடந்த சம்பவம். இப்போ ஒரு புதுசாக ஒரு பிரச்சனை வந்திருக்கு. ஆவடி மாநகராட்சியில் மண்டல தலைவராக பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த நெல்லை ராஜான்னு இருக்காரு. அவரே ஒரு 2 மாதத்துக்கு முன்பு மணல் திருட்டை கைகளவமாக வீடியோ மூலம் பிடித்து கொடுத்திருக்கிறார் காவல்துறையிலும். சொல்லப்போனால் காவல்துறைக்கு அவர் நன்மை செஞ்சிருக்காரு, திருடர்கள் பிடிச்சு கொடுத்துருக்காங்க. ஆனால் அதுக்கு பிறகு என்ன ஆகுதுன்னா, திமுகவை சேர்ந்த ஆவடி தொகுதியை சேர்ந்த அமைச்சர் இருக்காரு, அமைச்சருடைய மகன் இருக்காரு. அவங்க எல்லாமே மணல் திருட்டை பிடிச்சு கொடுத்துட்டா நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர், அதுவும் பிஜேபியில இருந்து பிடிச்சு கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி அவருக்கு பல்வேறு அச்சுறுத்தல்கள், கொலை மிரட்டல்கள், பொய்யாக அவர் மீது வழக்கு கொடுக்கறது, இந்த மாதிரியான முயற்சிகள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அவரும் முடிஞ்ச அளவுக்கு போராடி பார்க்கிறார். ஒரு கட்டத்தில் அவரை உழ முடியாம 2 தினத்துக்கு முன்பு ஆவடி கமிஷனர் அலுவலகத்தில் போய் ஒரு புகார், அவருக்கு என்னுடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, எனது மனைவியின் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, எனது குழந்தைகள் உயிர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எங்களுக்கு உயிருக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி கமிஷனர் சந்திச்சு புகார் மனு கொடுக்கக்கூடிய சூழலுக்கு அவர் தள்ளப்பட்டிருக்கிறார். அதுக்கு நிவாரணம் கிடைக்குமா கிடைக்காதான்னு நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இது எதுக்கு சொல்றோம்னா, இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த ஆட்சியிலே தொடர்ந்து நடைபெற்று இருக்கிறது. இது வந்து சமூகத்தில் நடக்கிற விஷயம். என்ன ஒரு சைடில் என்ன நடக்குது அப்படின்னா, பெருந்தலைவர் காமராஜர் என்பவர் ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்தின் மிகப்பெரிய தலைவர், இந்தியாவே போற்றக்கூடிய ஒரு மக்கள் தலைவர். அப்படிப்பட்ட தலைவருடைய பெயர் வந்து Tamilnadu டில் பல்வேறு பஸ் நிலையங்களுக்கும் பேருந்து நிலையங்களுக்கு ஏற்கனவே 30 வருஷம், 40 வருஷம், 50 வருஷத்துக்கு முன்னாடியே சூட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்று 50 வருஷம் பழைய பில்டிங்கு, 40 வருஷம் பழைய பில்டிங்கு, அதை நாங்கள் வந்து புதுப்பிக்கிறோம், இல்லை பஸ் ஸ்டாண்டு பேருந்து நிலையத்தை விரிவாக்கம் பண்ணுறோம் அப்படிங்கிற பேரில் பல்வேறு இடத்துங்கள பேருந்து நிலையத்தை வந்து அந்த பேருந்து நிலையத்தை புதுப்பிச்சு கட்டுறாங்க, இல்லை அந்த பேருந்து நிலையத்தை வேற இடத்துல மாற்றி விரிவாக்கம் பண்றாங்க. இது நடைமுறையில் நடந்துட்டு இருக்கு, இது நடக்கிறது தான். ஆனால் பேர் வந்து ஏற்கனவே வைக்கப்பட்டிருக்குல்ல. இப்போ ஒருத்தருடைய பேரை எதுக்காக வைக்காங்க? பெருந்தலைவர் காமராஜர் பேரை எதற்காக வைக்கிறார்கள்?
சிறப்பாக செயல்பட்டாங்க.
இந்தியாவின் சுதந்திரத்திற்காக 9 ஆண்டுகள் கொடுஞ்சிறையில் தனது இளமை காலங்களில் இருந்து தனது உயிரை கூட துச்சமென மதித்து நாட்டின் சுதந்திரத்துக்காக போராடிய தலைவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதில் பெருந்தலைவர் காமராஜர் ஒருவர். அதன் பிறகு Tamilnadu டில் 13/4/1954 இருந்து 63 2/10/1963 வரைக்கும் 9 ஆண்டு காலம் பொற்கால ஆட்சி நடத்தியிருக்கிறார். குறிப்பா கல்வி, நம்ம வந்து Tamilnadu வந்து அனைத்து துறையிலும் இன்னைக்கு வளர்ச்சியில இருக்கணும்னா கல்வி இருக்கணும் அப்படிங்கிற தொலைநோக்கு சிந்தனையில ஏழை எளிய பாமர மக்கள் பள்ளிக்கூடத்துக்கு சென்று படிக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில சாப்பாட்டுக்கு வழி இல்லாத மாணவர்கள் கூட படிக்க வேண்டும், அவன் படித்து விட்டால் வேலைக்கு போய் அவனும் வளருவான், நமது மாநிலமும் உயரும், நமது நாடும் உயருங்கிற அந்த சிந்தனையில மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்து மக்களை படிக்க வைத்து அதன் மூலம் கல்வி புரட்சியை ஏற்படுத்தியவர் கல்வி கண் திறந்த பெருந்தலைவர் காமராஜர் என்று தமிழக மக்கள் மட்டும் இல்ல, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா மக்கள் மட்டும் இல்ல, இந்தியா முழுவதும் அல்ல, உலகம் முழுவதும் போற்றக்கூடிய ஒரு தலைவராக இருந்தவர். அவரது பெயரை, அவரது சேவையை, அவரது மக்கள் தொண்டை மதிக்கும் வகையில் தான் பேருந்து நிலையங்களுக்கெல்லாம் அவருடைய பேரு சூட்டப்பட்டிருக்கு. ஆனால் இப்போது இந்த திராவிட மாடல் ஆட்சியில் தொடர்ந்து பெருந்தலைவர் காமராஜர் பேர் ஏற்கனவே இருக்கிற பில்டிங்கை இடிச்சு கட்டுறங்கிற பேர்லையும், விரிவாக்கங்கிற பண்ற பேர்லையும், இல்ல புதுப்பிக்கிறங்கிற பேர்லையும் புதுப்பிக்கும் போது இடிச்சு கட்டும் போது காமராஜர் பேரை எடுத்துடுறாங்க. சில இடங்களில் Karunanidhi அவர்களுடைய பெயரை வைக்கிறார்கள். எப்படி வைக்கிறாங்க? Karunanidhi பெயரை கொண்டு சூட்டுறாங்க. இப்போ ஏற்கனவே இருந்த பேரை நீக்கிட்டு இவர் பேர் வைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? புதுசா ஏதாவது திட்டங்கள், புதுசாக ஏதாவது செஞ்சீங்கன்னா அதுக்கு அவர் பேரை வைங்க. அது நீங்க ஆட்சியில் இருக்கிறீங்க, ஒரு அப்பாவுக்கு ஒரு மகன் அவரோட அப்பா பேரை வைக்கணும்னு ஆசைப்படுறாரு. இது நடைமுறையில் இருக்கு. அதாவது இவர்களெல்லாம் சேவை செய்ததற்காக பேர் வைக்கப்படுது. இன்றைய முதல்வரோட அப்பா என்ற ஒரே காரணத்துக்காக Karunanidhi பேர் வைக்கப்படுது எல்லா பேருந்து நிலையத்துக்கும். இந்த வகையில தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்காங்க. மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கும் போது மீண்டும் காமராஜர் பேர் மறுபடியும் வைக்கப்படுது. இவங்க ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்றாங்க. எப்படின்னா, காமராஜர் பேரை இவங்க வைக்கிற ஏற்கனவே இருந்த பேரை நீக்கிடுறாங்க. சொல்ல போனா கோயில்பட்டியில் முத்துராமலிங்க தேவர் பேரை கூட நீக்கினாங்க. இப்படி ஒவ்வொரு தலைவர்களோட பேரை நீக்கிட்டு Karunanidhi பேரை வைக்கிறாங்க. மக்கள் என்னடா இது ஏற்கனவே இது காமராஜர் பேர்ல இருந்தது, இது முத்துராமலிங்க தேவர் பேர்ல இருந்தது, இது நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பேர்ல இருந்துச்சு, இது மகாத்மா காந்தி பேர்ல இருந்தது, இன்னைக்கு என்னடானா Karunanidhi பேர் இருக்கு, எப்படி வந்துச்சு அப்படின்னு விழிப்புணர்வு அடைந்து இவங்களை எதிர்த்து போராட்டம் நடத்தினாலோ, இல்ல அதிமுக, நாம் தமிழர், தமிழ் மாநில காங்கிரஸ், இந்த மாதிரி பல்வேறு கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்தாலோ, அல்லது நாடார் சங்கங்கள், நாடார் அமைப்புகள், நாடார் கட்சிகள் விழிப்புணர்வு அடைந்து அரசுக்கு எதிர்ப்பு தெரிவித்தாலோ, இல்ல அந்த பகுதியில் உள்ள மக்கள் கடுமையான முறையில் எப்படியா நீ காமராஜர் பேரை எடுக்கலாம்னு சொல்லி சண்டை போட்டாலோ, ஓ தவறு நடந்துருச்சா அப்ப நாங்க வந்து மறுபடியும் காமராஜர் பேரை வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க. இது வந்து நம்ம ஏற்கனவே திருச்சி நூலக விஷயத்துல பார்த்தோம், திருத்தணி காய்கறி அங்காடி விஷயத்துல பார்த்தோம், நம்பியூர் பஸ் நிலைய விஷயத்துல பார்த்தோம். இன்னைக்கு வந்து மன்னார்குடியில இதுதான் நடந்திருக்கு. அப்போ இவங்க எங்கேயாவது பெரியாருடைய பெரியார் ஈவேரா பேரை தூக்கிட்டு Karunanidhi பேரை வச்சிருக்காங்களா? எங்கேயாவது அண்ணா பேரை தூக்கிட்டு Karunanidhi பேரை வச்சிருக்காங்களா? வைக்கல. அப்போ பெரியார், அண்ணா இவங்கெல்லாம் இவங்களோட முன்னோடிகள்னு சொல்லிக்கிட்டு அவங்க பேர் எடுக்கிறதுக்கு இவங்க எந்த முயற்சியும் பண்ணல. இந்த நாட்டு மக்களுக்காக பாடுபட்ட தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் பெயரையும், சுதந்திரத்துக்காக பாடுபட்ட முத்துராமலிங்க தேவர் போன்ற பல்வேறு தலைவர்கள் பேரையும் எடுக்கிறதுக்கான வேலையை பார்க்காங்கன்னா இந்த ஆட்சி ஒட்டுமொத்த தமிழர்களுக்கு எதிரான ஆட்சி தானே. இதில் அதிகமாக பாதிக்கப்படுறது நாடார்கள்.